பிரபல நடிகரான பிருத்திவிராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய பப்ளு அவர்கள் ராதிகாவினுடைய சீரியலை என்னை கிழவன் ஆக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து அவமானம் சொத்துக்களும் போச்சு அப்படின்னு பப்ளு அவர்கள் உருக்கமாக பேசியிருக்கார். தமிழ் சினிமா வில்லனாகவும் குணச்சித்திர வேடங்களில் நடிச்சிட்டு இருக்கிற பப்ளு சினிமா மற்றும் சீரியலில் தனக்கு கிடைத்த அனுபவம் குறித்து சமீபத்தில் பேசியிருக்கார். அதில் நடிகை ராதிகா இயக்கி நடித்த வாணிராணி சீரியல் நடித்ததுனால என்னை கிழவன் என்று எல்லோரும் சொல்லிட்டாங்க வருத்தமாக பேசியிருக்கிறாரு. தமிழ் சினிமாவில் ஒரு சிலரை பார்க்கும்போது மட்டும் இவர்களுக்கு வயதே ஆகாதான்ற சிந்தனை வரும். அதுபோல் ஒருவர் தான் நடிகர் பப்ளு பிருத்திவிராஜ். இவர் பல வருடங்களாக தமிழ் சினிமாவில் வில்லனாகவும் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்துட்டு இருக்கார். வெள்ளித்திரையில் மட்டுமில்லாமல் சின்னத்திரையிலும் நடிக்கிறார். அதிலும் வாணிராணி, கண்ணான கண்ணே போன்ற சீரியல்கள் இவருக்கு பெரிய பிரபலத்தை கொடுத்தது. இப்போது தொடர்ந்து சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கார். அதே போல் அடிக்கடி சர்ச்சைகளில் சிக்கி கொண்டிருக்கிறார். கடந்த வருடத்தில் தன்னை விட வயதில் குறைந்த ஒரு பெண்ணை தான் காதலிப்பதாகவும் அவரோட லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்து வருவதாகவும் சொன்னார். பிறகு சில மாதங்களிலே இருவருக்கும் பிரேக்கப் ஏற்பட்டு அந்த பெண் இவரை பிரிந்து வேறு ஒருவர் திருமணம் செஞ்சுக்கிட்டார். அதற்கு பிறகு தன்னுடைய பர்சனல் விஷயங்களை இனி வெளிப்படையாக சோசியல் மீடியாக்களில் நான் பேச மாட்டேன், பகிர மாட்டேன்னு பப்ளு பேசியிருந்தார். இந்த நிலையில் நடிகர் விஜய் சேதுபதி நடித்த ஏஎஸ் திரைப்படத்தில் இவர் பார்த்தோன்னா நடிச்சிருக்கிறாரு. கடந்த வாரம் இந்த திரைப்படம் வெளியாச்சு. பப்ளு அளித்த பேட்டியில் இந்த விஷயமானது வைரலாகி வருது. பப்ளு அவர்கள் பேசும்போது, நான் சினிமாவில் 40 வருடங்களாக இருக்கிற எல்லா விதமான போராட்டங்களையும் அவமானங்களையும் நான் சந்திச்சு வந்துட்டு இருக்கேன். ஒரு கட்டத்துக்கு மேலே இது தேவையில்லைன்னு முடிவெடுத்தேன். அதனால மன அழுத்தத்திற்கு ஆளானேன். பணம், வீடு, சொத்து எல்லாமே போயிடுச்சு, இழந்துட்டேன். பிறகு என்ன செய்வேன்னு தெரியாமல் இருந்தேன். அப்போதான் என்னுடைய நண்பர் ஒருவர் மூலமாக வாணிராணி சீரியலில் ராதிகாவுக்கு ஜோடியாக நடிக்க வாய்ப்பு வந்துச்சு. அதுதான் நான் செய்த மிகப்பெரிய தவறு. ஏன்னா நடிகை ராதிகா சினிமாவில் பல வருடங்களாக இருக்கிறாங்க. தமிழ் சினிமாவில் ஔவையார் என்றே சொல்லலாம். அவங்களுக்கு ஜோடி என்றாலும் நானும் வயதானவராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்க. அதனால் அந்த சீரியல் எனக்கு கிழவன் என்கிற ஒரு பெயரை வாங்கி கொடுத்துருச்சு. பிறகு நான் சினிமாவில் சன் டிவியில் கண்ணான கண்ணே சீரியலை நடிக்க ஆரம்பித்தேன். அந்த சீரியலும் எனக்கு அப்பா கேரக்டர் கிடச்சிது. இதனால் பப்ளு அப்பா கதாபாத்திரத்தை தான் சரியானவர் என்கிற பெயர் வந்துருச்சு. தொடர்ந்து எனக்கு 19 படங்களில் அப்பாவாக நடிக்க அழைச்சாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் கோபமாகி நான் நடிக்க முடியாது அப்படின்னு அந்த வாய்ப்புகளை மறுத்துட்டேன். பிறகு எனக்கு ஏஎஸ் படத்தில் நெகட்டிவ் ரோல் நடிக்க கூப்பிட்டாங்க. கதை கேட்டதும் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, ஓகே சொல்லிட்டேன்னு பப்ளு சொல்லியிருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, நடு ரோட்டில் ஒரு பெண்ணோட உடலுறவு இருந்தார் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் ஒரு அரசியல் பிரபலம் தலைமறைவாகி இருந்தார். இப்போ அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாராம். மத்திய பிரதேச மாநிலம் மான்சூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு முக்கிய அரசியல் பிரமுகரினுடைய கணவர் டெல்லி மும்பை விரைவு சாலையில் ஒரு பெண்ணோட உடலுறவில் ஈடுபட்ட வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. சமூக வலைதளங்களில் வைரலாகிய நிலையில சம்பந்தப்பட்ட நபர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. டெல்லி மும்பை விரைவு சாலையில் ஒரு வெள்ளை நிற காருக்கு வெளியே ஒரு ஆணும் பெண்ணும் அநாகரிகமான முறையில் உடலுறவு ஈடுபடும் வீடியோ ஒன்று வெளியாகி இருந்துச்சு. இந்த வீடியோ மே 13 அன்று எடுக்கப்பட்டதாக தகவல்கள் கிடைச்சது. விரைவு சாலையில் பொதுமக்கள் பார்வையில் அப்பட்டமாக நடந்த இந்த செயல் பலரையுமே அதிர்ச்சியடைய செய்தது. வீடியோவில் காணப்படக்கூடிய வெள்ளை கார் போக்குவரத்து துறையின் வாகன எண் பதிவுகளின்படி மனோகர்லால் தாக்கட் என்பவருடைய பெயரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. வீடியோவில் காணப்பட்ட ஆண் மன்சூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். மனோகர்லால் தாக்கட் என அடையாளம் காணப்பட்டார். இவரது மனைவி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு பிரபல கட்சியினுடைய உறுப்பினராகவும் அதே போல் பஞ்சாயத்தினுடைய கவுன்சிலராகவும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருந்திருக்கிறாங்க. இப்போ வந்து மனோகர் லால் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இது மிகப்பெரிய அளவில் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.